யாராவது இறந்து விட்டால் அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, அகால மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, இறந்து விட்டால் அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பிரேத சம்ஸ்காரங்களை, அந்த சடங்குகள்லாம் இன்றைக்கி யாரும் ஒழுங்காக செய்கிறதில்ல. அது மட்டும் இல்லை, அந்த 10 நாள் 16 நாள் காரியங்களை கூட ஒழுங்காக ஸ்ரத்தையாக பண்ணுறதில்ல. அந்த குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி இன்வால்மெண்ட்டோடு பண்ணுறதில்ல. அதற்கு பிறகு மாதா மாதம் கொடுக்கக்கூடிய மாசியம் மற்றும் வருஷ திதி கூட ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அந்த வருஷ திதிகளெல்லாம் யாரும் ஒழுங்காக பண்ணுறதில்ல. இதற்கெல்லாம் பரிகாரம் சாஸ்திரங்களில் நம்ம அடியன் கூட சொல்லியிருக்கேன், திலகோமங்கள் ஒரு பரிகாரம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த திலகோமத்தெல்லாம் மிஞ்சிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. இப்போ கருட புராணத்தில் மகாவிஷ்ணுகிட்ட இதே கேள்வியை கருடன் கேட்குறான். அப்போ மகாவிஷ்ணு அதுக்கு பதில் சொல்கிறார், ஒருவன் இருக்கின்ற பொழுதிலே தன்னுடைய வம்சங்களும் வாரிசுகளும் தனக்கு முறையாக பிரேத சம்ஸ்காரங்களையும் சடங்குகளையும் திதிகளையும் திவசங்களையும் ஒழுங்காக செய்யாவிட்டால் அவன் இருக்கின்ற பொழுதே ஒரு பசுமாட்டை, ஒரு கோதானத்தை, அதாவது ஒரு காராம்பசுவை, கன்றுடன் கூடிய பால் தரக்கூடிய பசுவை ஒரு பிராமணனுக்கு தானமாக கொடுத்து விட்டால் அவன் அதற்கு சிறந்த பிராயச்சித்தமாக இது செய்யப்படுகிறது. எனவே இருக்கின்ற பொழுதே ஒவ்வொருவரும் கோதானத்தை செய்துவிட்டால் அவர்கள் அவருடைய வம்சங்கள் அவர்களுக்கு காரியங்களை செய்யாவிட்டால் கூட அதுவே அவர்களுக்கு பிராயச்சித்தமாக இருந்து அவர்கள் அந்த ஆத்மாவுக்கு விமோச்சனத்தை கொடுக்கும்.